பதினேழு வயது ரிசானா நஃபீக்கின் கதையை விரை உருவாக்கம் செய்துள்ளார் தலைப்பிலான இந்த கதை இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தமது இருந்த குழந்தையை கொன்றமைக்காக சவுதி அரேபியாவில் தலைவட்டப்பட்ட ரிசானா நஃபீக்கின் கதையாகும் மனித உரிமை குழுக்களால் பரந்தளவில் கண்டிக்கப்பட்ட இந்த கதை சந்திரன் ரத்னத்தின் கலை படிப்பாகவும் அனைவரையும் மீட்கும் திரைப்படமாகவும் அமையவுள்ளது தலைப்பு வெளியீட்டு விழாவில் அகாடமி விருது வென்ற பிரித்தானிய நடிகர் ஜெரமே அயனஸ் பல்வேறு விருதுகளை வென்ற தென்னிந்திய கதாநாயகி வரலட்சுமி சரத்குமார் ஆகியோருடன் முக்கிய கதாபாத்திரமான ரிசானா நாஃபிக்கின் பாத்திரத்தில் நடிக்கும் அறிமுக நாயகியான விதுர்ஷிகா ரெட்டி உள்ளிட்ட திரைப்படத்தின் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்த நடிகர்களும் இணைந்திருந்தனா் நான் கனவுகளின் வழி பயணிப்பவர் இது நடக்கும் என கனவு கண்டேன் தற்போது இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது ஏனென்றால் மீண்டும் ஒரு முறை என் கனவுகளில் ஒன்று நனவாகப் போகிறது எனது பக்கத்தில் சிறந்த பிரிவு ஒன்று உள்ளது நமது துறையில் அனைத்துமே மாயாஜலமாக இருக்க வேண்டும் நாம் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் சில விடயங்களை பெற முடியாது எனினும் சில நேரங்களில் மாயாஜலத்தை பற்றிப்படுத்திக் கொள்கின்றோம் அதனாலேயே நாம் இன்று இங்கு இருக்கின்றோம் இதனை நாம் தொடர்ந்து முன்னெடுப்போம் And that's what we have got right now. And we'll continue to do it. மிகவும் அழகாக எழுதப்பட்ட திரைக்கதை வசனத்தை வாசிக்கும் போது இது மிகவும் சிறந்த கதை மற்றும் இது மிகவும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது இதில் ஒரு சிறிய வகைப்பாக்கத்தை வகிக்க வேண்டும் என விரும்பினேன் அத்துடன் இங்கு வராததால் இலங்கைக்கு வர வேண்டும் என நினைத்தேன் இது மிகவும் அழகான நாடு இங்குள்ளவர்கள் மிகவும் அன்பானவர்கள் இங்கு வந்தால் சிறந்த விதத்தில் நேரத்தை கழிக்கலாம் என பலரும் கூறினர் இங்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி There's no disappointment for me being here. I, I bowan and kohomade. <laughs> That's the maximum Sri Lankan I could learn in a quick span. நான் இலங்கைக்கு பல தடவைகள் வந்திருக்கின்றேன் எனினும் தெற்குக்கு வரவில்லை இலங்கை மிகவும் அழகாக உள்ளது நான் சந்தித்த மக்கள் அனைவரும் அன்புடன் பழகுகின்றனர் இனிமேல் இலங்கையை நான் எப்போதும் அன்புடன் நினைவில் வைத்திருப்பேன் ஏனெனில் இது சர்வதேச சினிமா உலகில் எனக்கு முதல் தளத்தை அளித்துள்ளது சினிமா தி தி அண்டர் அண்டர் திங்க் ஸ்ரீலங்கா இஸ் இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் பிக் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் நான் ஸ்ரீலங்காலேருந்து பிறந்தேன் பட் இப்போது நான் டுவெல் சிட்டிசன் அண்ட் ஃபைவ் மந்த்துக்கு முன்னுக்குதான் நான் ஸ்ரீலங்கா வந்த இந்தியாவில் இருந்து கேன் வந்து இங்கே இந்த ஸ்டடிஸ் தொடர்றதுக்காக அதே டைமில் தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் எனக்கு கிடைச்சது நான் ஸ்ரீலங்காவில் ஹெட்டனில் இருக்கிறேன் ரிசாலோட கதை நார்மலி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு கதை இப்போ ஸோ அது எனக்கு ரொம்ப ரிலேட்டபிளாக இருந்துச்சு அண்ட் வெரி க்ளோஸ் டு மை ஹார்ட் ஆமாம் இது ரொம்ப சென்சிட்டிவ் அண்ட் எமோஷ்னலான ஒரு ஸ்கிரிப்ட் இதில் சில நேரத்துக்கு எமோஷ்னல் வெளிக்காட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஸோ அழுகிறதா இருக்கலாம் அண்ட் சில நேரத்துக்கு

இலங்கை ஹாலிவுட் மற்றும் தெற்காசிய நட்சத்திரங்களின் கலவையுடன் ரைசானா திரைப்படம் இலங்கையின் திரைப்படத்துறையை புதிய உயரங்களுக்கு இட்டுச் செல்வதுடன் உலகம் நிராகரிக்க முடியாத ஒரு செய்தியையும்